வாங்க நுரையீரல் fry எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 4-5 டைம் கழுவி எடுத்துக்கலாம், அப்புறமா செய்யலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி வணக்கலாம். வரமிளகாய் 2 போது, வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவு வச்சு வரமிளகாய் சேர்த்து வெங்காயம் ஒரு 100 கிராம் கொஞ்சம் மேலே சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை ஒரு 2 கொத்துக்கு சேர்த்திக்கலாம். பட்டை கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். கிராம்பு ஒரு 5-6 கிராம் சேர்த்திக்கோங்க. சோம்புத்தூள் ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி நார்மல் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி வறுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வறுத்துக்கலாம், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்குது. நல்லா வணங்கி வந்துருச்சு. மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆற விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நுரையீரல் வணக்கிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். குக்கரில் வைக்க வேண்டியதில்லை, பாத்திரத்தில் போட்டு வேக வச்சாலே போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாக்கள் சேர்த்துனதுனால அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா பபிள்ஸ் மாதிரி உப்பி வரும். 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம், வேகட்டும். கலக்கி விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா சுண்டி வரட்டு. மசாலாவை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இந்த பதம் வந்ததையும் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு தாளிச்சிக்கலாம். வாங்க நுரையீரலை ஃப்ரை பண்ணிடலாம். கருவேப்பிலையும் ஒரு வரமிளகாயும் போட்டு தாளிச்சிக்கலாம். அரைச்சி வச்ச மிளகு அதில் கொட்டி வணக்கிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டு. கொதிச்சு வந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரட்டு. அப்புறமா நுரையீரல் கலந்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வருது. இனி நுரையீரல் கலந்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டு. மீடியம் சைஸில் தீ வச்சுக்கலாம். நல்லா சுண்டி வந்துடும். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அப்படி மீடியமாக வச்சுக்கோங்க தீயை. நல்லா சுண்டி வந்துடும். இந்த பதம் வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூனுக்கு பெப்பர் தூள் சேர்த்திக்கோங்க. வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நுரையீரல் ஃப்ரை ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.